Welcome friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி கேரட் பொரியல் சமைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்களை நம்ம பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு அடுப்பில் வாணலை வச்சுட்டு 1.5 கரண்டி எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, பூண்டு நசுக்கி வச்சுக்கிற பூண்டு அதை சேர்த்துக்கணும். சேர்த்து செவந்ததும் 2 வெங்காயத்தை எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து 5 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிட்டு நல்லா வதங்கின பிறகு 1/4 கிலோ கேரட் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குங்க. சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், தேவையான உப்பு அதெல்லாம் போட்டு வதக்கிட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துங்க. கேரட்டில் அதிகம் தண்ணி சேர்த்துக்கூடாது, கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க. சேர்த்துக்கிட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வேக விடுங்க. வெந்த பிறகு எடுத்து நாம் அரைச்சி வச்சுருக்க தண்ணி இல்லாமல் அம்மியில் அரைச்சி வச்சுருக்க தேங்காவையும் சேர்த்துக்குங்க. சேர்த்துக்கிட்டு இப்படி ஒரு பெரட்டு, அப்படி ஒரு பெரட்டு, சுவையான கேரட் பொரியல் ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.
வணக்கம் பிரதர்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.